ஆமாம், உங்ககிட்ட ஒன்று கேட்க மறந்துட்டேன், கேட்கவா என்றான் அர்ஜுன். ம், கேளுங்க சார் என்றாள் மயூரா. அந்த டாக்ஸிக்காரன் ஏன் உன்னை கடத்தினான் என கேட்டான். எனக்கு தெரில சார், கடத்தல் கும்பலை சேர்ந்தவனா இருப்பான் போல என்றாள் மயூரா. இல்லை, அவன் உன்னை ரேப் பண்ணதான் முயற்சி பண்ணதா போலீஸில் வாக்குமூலம் கொடுத்துருக்கான். அதான் உங்ககிட்ட எதுவும் சொன்னா நானும் கேட்டேன் என்றான் அர்ஜுன். என்கிட்ட அவன் தப்பாலாம் நடந்துக்கல, அதுக்குள்ளே தான் நீங்கள் வந்துட்டீங்களே என்றாள் மயூரா. சரி, இனிமேலாவது ஜாக்கிரதையா இரு, ஏதாச்சும் ஒன்றுனா உடனே எனக்கு ஃபோன் பண்ணு என்றான் அர்ஜுன். சரிங்க சார், இருங்க ஏதாவது சாப்பாடு ஆர்டர் போடுறேன், சேர்ந்து சாப்பிடுவோம் என்றாள் மயூரா. இல்லை குட்டச்சி, எனக்கு எதுவும் வேணாம், நீ வேணா ஏதாவது சாப்பிடு, நான் ஆர்டர் போட்டு தரேன் என்று அவன் கூற, இல்லை சார், உங்களுக்காக தான் கேட்டேன், எனக்கு பசிக்கலை என்றாள். சரி, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கவா என்று இழுத்தான் அர்ஜுன். என்ன சார் கேளுங்க என்றாள் மயூரா. அது ஒன்றும் இல்லை, எனக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருக்குது. நீ கொண்டு வந்து விடுங்கன்னு சொன்னப்போவே நான் கொண்டு வந்து விட்டுருந்தா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது. என்னால் தான் இப்படி ஆகிடுச்சுன்னு மனசு கஷ்டமாக இருக்குது. அதனால உனக்கு உடம்பு சரியாகிற வரைக்கும் என் கூடவே என்னோடய வீட்டில் வந்து இருக்கியா, நான் உன்னை பார்த்துக்கிறேன் என்றான். ஐயோ, அதெல்லாம் வேண்டாம் சார், உங்களுக்கு தான் தேவையில்லாத சிரமம், இங்கே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துப்பாங்க, கவலைப்படாதீங்க என்றாள். ப்ளீஸ் டி, என்னோட மன நிம்மதிக்காகவாது ஒரு 2 நாள் இருந்துட்டு போ என்றான் அவன். சரிங்க சார், இருங்க என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டு கிளம்புறேன் என்றாள் மயூரா. அர்ஜுனும் அவள் கிளம்பும் வரை காத்திருந்தான். மயூரா தன் தோழிகளுக்கு ஃபோன் செய்து கூறிவிட்டு துணிமணிகளை எடுத்துக்கொண்டு அர்ஜுனோடு காரில் கிளம்பினாள். அர்ஜுனும் மயூராவை அழைத்து கொண்டு அவன் வீட்டிற்கு சென்றான். சார் என்று அர்ஜுனை அழைத்தாள் மயூரா. என்னடி குட்டிச்சி, ஏதாவது வேணுமா என்றான் அர்ஜுன். அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சார், நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் என்றாள். என்னடி கேளு என்றான் அர்ஜுன். எங்கள் வீட்டிலேருந்து உங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு அதிகபட்சம் 10 நிமிஷம்தான் ஆகும். அன்னைக்கு நான் கொண்டு வந்து விட சொன்னப்பவே நீங்கள் கொண்டு வந்து விட்டுருந்தா எந்த பிரச்சனையும் வந்திருக்காதுல்ல என்றாள் அவள். சாரிடி, நீ சொன்னப்பவே கொண்டு வந்து விட்டுருக்கணும். ஒரு பொண்ணு தனியாக எப்படி போவான்னு கொஞ்சம் கூட யோசிக்காமல் விட்டுட்டேன். என்னோட தப்பு தான், கோவத்தில் பண்ணிட்டேன், மன்னிச்சிடு என்றான். சரி விடுங்க சார், ஏதோ நடந்தது நடந்துருச்சு, நான் வேற அதை பற்றியே பேசிகிட்டு இருக்கேன். சரி, எதுக்கு இப்போ என்னை உங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போறீங்க, என்னைய பழி வாங்கவா என்றாள் மயூரா. ஏய், அப்படிலாம் ஒன்றும் இல்லை, உன்னைய பார்த்துக்க தான் கூட்டிகிட்டு போகிறேன், இனிமேல் உன்னை தொந்தரவு பண்ண மாட்டேன் என்றான் அர்ஜுன். மயூராவும் சிரித்து கொண்டே காரை விட்டு இறங்கினாள். சரி வா, உள்ளே போகலாம், ஏதாவது சாப்பிட்றியா? சாப்பாடு ஆர்டர் பண்ணுறேன் என்றான் அர்ஜுன். ஆமாம் சார், ஏதாவது ஆர்டர் பண்ணுங்க, மாத்திரை போடணும் என்றாள். சரி நீ உட்காரு, நான் ஆர்டர் பண்ணுறேன் என்று கூறிவிட்டு ஃபோனில் சாப்பாடு ஆர்டர் செய்தான். மயூரா மெத்தையில் சாய்ந்தபடி அமர்ந்திருந்தாள். அவள் அருகில் வந்த அர்ஜுன், என்னடி டயர்டா இருக்கா என்றான்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், கவலையாக இருக்கு என்றாள். கவலையா இருக்கா? என்ன கவலையா இருக்கு என்று அவன் கேட்க, தோள்பட்டையில் அடிபட்டுருச்சு, நான் எப்படி சாப்பிடுவேன், குளிப்பேன், ட்ரெஸ் மாற்றுவேன்? காலையிலேயே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் தான் எனக்கு சாப்பாடு ஊட்டி விட்டு குளிப்பாட்டி விட்டாங்க என்றாள். அதை நினச்சி ஏன் கவலைப்படுற? அதை நான் இருக்கல்ல, நான் பண்ண தப்புக்கு பரிகாரமாக உனக்கு தேவையான எல்லாத்தையும் செய்கிறேன், கவலைப்படாத என்றான். எப்படி சார் நீங்கள் திடீர்னு இப்படி மாறினீங்க என்றாள் மயூரா. நான் மாறலை, எப்போதும் இப்படி தான். என்னால் உனக்கு இப்படி ஆனதுனால கொஞ்சம் எமோஷ்னல் ஆக்கிட்டேன், அவ்வளோதான் என்றான். இருவரும் பேசிக்கொண்டிருக்கும் போதே ஆர்டர் செய்த சாப்பாடு வந்தது. சரி வாடி சாப்பிடுவோம் என்று அவளை டைனிங் டேபிளில் அமர வைத்து ஸ்பூனில் சாப்பாடு எடுத்து அவளுக்கு ஊட்டிக்கொண்டே அவனும் சாப்பிடத் தொடங்கினான். இருவரும் பேசிக்கொண்டே சாப்பிட்டனர். திடீரென உனக்கு ஆள் இருக்கா என்றான் அர்ஜுன். மயூராவும் இல்லை சார் என்றாள். அப்புறம் ஏன் கல்யாணம் பண்ணிக்க சொன்னதுக்காக வீட்டை விட்டு வெளியே வந்த என்றான் அர்ஜுன். இதெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரியும் என்று அவள் கேட்க, முதல் தடவை நீ வீட்டுக்கு வந்தப்பவே உன்னோட ஃபோனை பார்த்து எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன் என்றான் அவன். அது ஒன்றும் இல்லை சார், எங்கள் அப்பாவும் பெரிய கோடீஸ்வரர் தான். இன்னொரு கோடீஸ்வரர் குடும்பத்தில் இருந்து என்னைய பொண்ணு கேட்டாங்க. அதுக்கு ஆசைப்பட்டு எங்கள் அப்பா எனக்கு கல்யாணம் பண்ணிக்க சொன்னார். நான் முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டேன். இந்த காசு பணம் எல்லாம் என்னால் வந்தது. நீ இந்த வீட்டில் இருக்கணும்னா கல்யாணம் பண்ணி தான் ஆகணும்னு சொன்னார். நான் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன். அவ்வளோதான் விஷயம். நான் யாரையும் லவ் பண்ணல. உங்களை மாதிரி வசதியானவங்க தான் பல பேர் கூட சுற்றுவாங்க. நான் அப்படி கிடையாது என்றாள் மயூரா. ஏய், யாரடி சொன்னது உனக்கு வசதியானவங்க பல பேர் கூட சுற்றுவாங்கன்னு என்றான் அர்ஜுன். சும்மா பொய் சொல்லாதீங்க சார், நீங்களே பல பொண்ணுங்க கூட ஊர் சுற்றிருக்கீங்கன்னு ஆஃபீஸில் சொல்கிறாங்க என்றாள் மயூரா. ஏ, நான் பல பேர் கூட ஊர் சுற்றிருக்கேன், அது உண்மைதான். ஆனால் நீ நினைக்கிற மாதிரி தப்பாக எதுவும் இல்லை. நிறைய பொண்ணுங்க லவ் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. நானும் பேசி பழகுவேன். அப்புறம் பணம் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. நானும் பணத்துக்காக தான் பழகுறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு விலகி போயிடுவேன். ஆனால் என்னைக்காவது ஒரு உண்மையான லவ் என்னை தேடி வரும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதுக்காக தான் காத்துட்ருக்கேன் என்றான் அர்ஜுன். கண்டிப்பாக நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு பொண்ணு வரும், கவலைப்படாமல் சாப்பிடுங்க என்றாள் மயூரா. அர்ஜுனும் எதுவும் சொல்லாமல் சிரித்து கொண்டே சாப்பிட்டு கொண்டு இருந்தான். சரிங்க சார், எனக்கு போதும், நான் போய் மாத்திரை போட்டுட்டு தூங்குறேன் என்றாள் மயூரா. ம் சரி போ என்றான் அர்ஜுன். மயூராவும் சரிங்க சார் என்று கூறிவிட்டு மாத்திரையை போட்டுக்கொண்டு உறங்கினாள். அர்ஜுன் சாப்பிடுவதை நிறுத்திவிட்டு மயூராவை பார்த்தபடி, உனக்கு கடத்த சொன்னதே உங்கள் அப்பா தானே, நான் எப்படிடி சொல்லுவேன்? உன்னை கடத்தி கொலை பண்ண சொல்கிற அளவுக்கு அவருக்கு பணத்து மேலே ஆசை இருக்குது. இதை எப்படி உங்ககிட்ட சொல்லுவேன் என்று புலம்பியபடி மனதிற்குள் நினைத்தான்.
மயூராவை குத்திவிட்டு சென்ற அந்த மர்ம நபரை போலீசார் விசாரணை செய்த போது மயூராவின் அப்பாதான் மயூராவை கொலை செய்து வர சொல்லி அனுப்பியதாக அவன் கூறினான் என்று போலீசார் அர்ஜுனிடம் தெரிவித்தனர். ஆனால் உண்மை தெரிந்தால் மயூரா பயந்து விடுவாள் என்று எண்ணி அர்ஜுன் இதை மறைத்து விட்டான். ஒரு வகையில் மயூராவுக்கு கத்தி குத்துப்பட்டதற்கு நாம் தான் காரணம் என்று அதற்கு பரிகாரமாக அவள் உயிரை காப்பாற்றும் பொறுப்பை நாம் எடுத்துக்கொள்வோம் என்று எண்ணியபடியே அர்ஜுன் சாப்பிட்டு முடித்தான். தூங்கிக் கொண்டிருந்த மயூராவை தொல்லை செய்யாமல் அவள் போனை மட்டும் தெரியாமல் எடுத்துக்கொண்டு பால்கனிக்கு சென்றான். மயூராவின் போனிலிருந்து அவள் அப்பா நம்பரை எடுத்து அவருக்கு ஃபோன் செய்தான். ஃபோனை எடுத்த மயூராவின் அப்பா, ஹலோ யாரு என்றார். உன்னோட மாப்பிள்ளை பேசுறேன் என்று திமிராக கூறினான். ஹே யாருடா அது, என்ன திமிரா என்று அவள் அப்பா மிரட்ட, டேய் டேய் அடங்குடா, உன்னோட மிரட்டலுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். பெத்த பொண்ணையே பணத்துக்காக கொலை பண்ண கடந்த அலைகிறியே, நீ எல்லாம் ஆம்பளையாடா? அவளுக்கு ஏதாவது ஆச்சு உன்னை தேடி வந்து கொல்லுவேன், அவ அப்பன்னு கூட பார்க்க மாட்டேன் என்றான் அர்ஜுன். டேய் நீ யாருடா, பெத்த அப்பனுக்கு இல்லாத உரிமை உனக்கு எங்கிருந்துடா வந்துச்சு என்று அவள் அப்பா கேட்க, அதான் ஃபோனை எடுத்த உடனேயே சொன்னனே, உனக்கு திரும்ப திரும்ப சொல்லுவாங்களா, ஃபோனை வைடா என்று சொல்லி ஃபோனை வைத்து விட்டான் அர்ஜுன். எதுவும் நடக்காதது போல மயூராவின் ஃபோனை ஆஃப் செய்து அவள் பக்கத்தில் வைத்துவிட்டு லேப்டாப்பை எடுத்துக்கொண்டு பால்கனியில் உள்ள ஊஞ்சலில் அமர்ந்து கொண்டு வேலை பார்க்க தொடங்கினான். மயூராவின் ஃபோன் திடீரென அடித்தது. தூங்கிக் கொண்டிருந்த மயூரா வேகமாக எழுந்து ஃபோனை பார்த்தாள். அவள் அப்பாவிடமிருந்து ஃபோன் வந்தது. குழப்பத்தோடு ஃபோனை எடுத்து பேசினாள். நடப்பதை அமைதியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான் அர்ஜுன். ஃபோனை எடுத்த மயூரா, சொல்லுங்கப்பா என்றாள். ஏய் தயவு செஞ்சு அப்பான்னு கூப்பிடாத, எவன் கூட ஊரை சுத்திட்டு திரியிற? இங்க இருந்தா ஒருத்தன் கூட வாழணும், வீட்டை விட்டு போனா பல பேர் கூட திரியலான்னு நினைச்சுதான் வீட்டை விட்டு போனியா என்று அவள் அப்பா கேட்க உடனே ஃபோனை வைத்துவிட்டு அழத் தொடங்கினாள் மயூரா. அவள் அப்பா கூறியதை நினைத்து நினைத்து தேம்பி தேம்பி அழுதாள். அதை பார்த்த அர்ஜுன் வேகமாக அவள் அருகில் வந்தான். ஏன்டி குட்டிச்சி அழுகுற, என்னாச்சு என்றான். அவளும் தான் அப்பா திட்டியதாக கூறி நடந்ததை சொல்லி அழுதாள். சரி விடு, ஏதோ கோவத்துல பேசியிருப்பாரு, யாரையாவது விட்டு உன்னை கண்காணிக்க சொல்லியிருப்பாரு, உன்னையும் என்னையும் சேர்த்து வச்சு யாராவது பார்த்துருப்பாங்க, அதை அப்படியே உங்க அப்பா கிட்ட சொல்லியிருப்பாங்க, அதான் அவர் தப்பா புரிஞ்சுக்கிட்டு உன்னை திட்டியிருப்பாரு, இதுக்காக ஏன் கவலைப்படுற, உங்க அப்பா தானே திட்டினாரு, எனக்கெல்லாம் உரிமையா திட்டக்கூட அம்மா அப்பா இல்லை என்றான். இதை கேட்ட உடனே மயூரா அழுவதை நிறுத்திவிட்டு அர்ஜுனை பார்த்தாள். உடனே அர்ஜுன் அவளை கட்டி அணைத்து கொண்டான். அந்த நேரம் மயூராவுக்கு ஆறுதல் தேவைப்பட்டதால் அவளும் எதுவும் பேசாமல் மௌனமாக நின்றாள். நான் இருக்க வரைக்கும் உன்னை நல்லா பார்த்துப்பேன், எதையும் நினைச்சு கவலைப்படாத என்றான் அர்ஜுன்.
ம் என்று தலையை ஆட்டிவிட்டு நகர்ந்து சென்றாள் மயூரா. அர்ஜுனும் சரி தூங்கு என்று கூறிவிட்டு பால்கனிக்கு சென்றான். இதுக்கு மேலே எங்க தூங்குறது என்று புலம்பிக் கொண்டே வெளியில் சென்று வாசலில் அமர்ந்தாள் மயூரா. உடனே அர்ஜுனும் வெளியே சென்று அவள் பக்கத்தில் அமர்ந்தான். என்ன சார் ஏன் பக்கத்தில் வந்து உட்காந்துட்டீங்க, வேலை பார்க்கலையா என்றாள். இல்லை குட்டச்சி, ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கு என்றான். சரி சரி, நான் வேணா டீ போட்டு கொடுக்கவா என்று அவள் கேட்க, வேணாம், உனக்கே கை அடிபட்டிருக்கு, பேசாம இரு, எதுவும் வேண்டாம் என்றான். அர்ஜுனுக்கு மயூராவுக்கு ஏதாவது ஆகிவிடுமோ என்ற பயம். அதனால்தான் அவளை வெளியில் கூட தனியாக இருக்க விடாமல் அவளை சுற்றி கொண்டு திரிந்தான். இதை கவனித்த மயூராவுக்கு சந்தேகம் வந்தது. உடனே அர்ஜுனிடம் கேட்டாள், என்ன சார் என் பக்கத்திலேயே இருக்கீங்க, நகரக்கூட மாட்டேங்கிறீங்க, ஏதாவது சொல்லணுமா, இல்லைன்னா ஏதாவது பிரச்சனையா என்றாள். அதெல்லாம் ஒன்றும் இல்லை குட்டச்சி, உனக்கே உடம்பு சரியில்லை, அதான் உன் கூடவே இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை என்று சமாளித்தான். மயூராவும் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் ரோட்டை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். ஆமா குட்டச்சி, உன்னைய கல்யாணம் பண்ணிக்க சொன்னதுக்காக நீ வீட்டை விட்டு வெளியே வந்தேன்னு சொன்ன சரி, அப்போ கடைசி வரைக்கும் நீ கல்யாணமே பண்ணிக்க மாட்டியா, இப்படியே தனியா இருந்துருவியா என்றான் அர்ஜுன். அப்படிலாம் இல்லை சார், கண்டிப்பாக கல்யாணம் பண்ணுவேன். முதல்ல நான் நல்லா சம்பாதிக்கணும், எனக்காக கொஞ்சம் சேர்த்து வைக்கணும், அப்புறம் எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பையன் பார்த்து நிறைய லவ் பண்ணி அப்புறம் கல்யாணம் பண்ணணும் என்றாள். உனக்கு பிடிச்ச மாதிரி பையனா? இதுக்கு என்ன அர்த்தம், அவன் எப்படி இருக்கணும் சொல்லு என்றான் அர்ஜுன். நல்லா பாசமாக இருக்கணும், சண்டை போட்டால் சமாதானம் செய்ய தெரியணும், எனக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் உடனே வந்து நிற்கணும், அந்த மாதிரி ஒரு பையன் வேணும் என்று அவள் மனதில் இருந்ததை சொல்லி முடித்தாள். பாகம் 5இல் சந்திப்போம். நன்றி.